Chennai அடுத்த படூர் பகுதியில் ராட்சத எரிவாயு குழாய் வெடித்து தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீ விபத்தில் ஆலடிப்பட்டியான் கருப்பட்டி காப்பிக்கடை எரிந்து 5 லட்சம் பொருட்கள் நாசமானது. சென்னை புறநகர் பகுதியான கேளம்பாக்கம், படூர், திருப்போரூர் உள்ளிட்ட சுற்றுவட்ட பகுதியில் ஒன்றிய அரசின் அனுமதியுடன் தனியார் நிறுவனம் எரிவாயு குழாய்களை பதித்து வீடுகளுக்கு நேரடியான எரிவாயு இணைப்பை வழங்கி வருகின்றது. இதனால் OMR சாலையின் இருபுறங்களிலும் ராட்சத எரிவாயு குழாய் பதித்துள்ள நிலையில் படூர் பகுதியில் எரிவாயு குழாய் வெடித்து எரிவாயு வெளியானதால் அங்கு தீ விபத்து ஏற்பட்டது. இதனால் அந்த எரிவாயு குழாய் வெடிப்பு ஏற்பட்ட பகுதியில் பூமியிலிருந்து தீ பரவ அருகில் உள்ள ஆலடிப்பட்டியான் கருப்பட்டி காப்பி கடை தீப்பற்றி எரிந்தது. இதனால் அங்கிருந்தவர்கள் தப்பி ஓடிய நிலையில் கடை முழுவதும் எரிந்து 5 லட்சம் மதிப்புள்ள பொருட்கள் எரிந்து சாம்பலானது. ஆனாலும் தீ அணையாத நிலையில் ஊராட்சி நிர்வாகம் தரப்பில் JCB இயந்திரம் மூலமாக 1 மணி நேரமாக போராடி மண்ணை கொட்டி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதனால் OMR சாலை பகுதியில் 1 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
இந்த மண்ணு தள்ளு, இந்த மண்ணு தள்ள, இந்த மண்ணு தள்ள சொல்லு. ஓட, அதை ஓட, அதை ஓட, ஓட்டு.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.